ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. முயற்சியை தன் மூச்சாக கொண்டு செயல்படும் சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டில் எந்தெந்த ராசிக்கு கோடீஸ்வர யோகம் இருக்குது, எந்தெந்த ராசிகள்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது, எந்தெந்த ராசிகள்லாம் வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தை தொட போகிறாங்க, நினச்சி பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சி அடைய போகிறாங்கன்றதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த புது வருஷத்தில் இன்னைக்கு நீங்கள் ஜீரோ வந்தாலும் சரிதான், இன்னைக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க, நான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா அதில் வந்து ஏழு ராசிகளுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் இருக்குது, சரிங்களா? அதில் சிம்ம ராசி ஒன்று. முதல்ல அந்த ஏழு ராசி எது எதுன்னு பார்த்துடலாம். மேஷம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, சரிங்களா? அதாவது மேஷம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, இந்த ஏழு ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ இந்த டிசம்பர் இருபதுலேயே வந்து சனி பெயர்ச்சி வருது, முழு சனி பெயர்ச்சி. அது வந்து இந்த ஏழு ராசிகளுக்கும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. சனியை போல் கொடுப்பார் எவரும் இல்லை. சனி வந்து கெடுத்தது தான் பார்த்துறீங்க, கொடுத்து பார்க்கல, இதுக்கு மேலே பார்ப்பீங்க. அதுக்கான முயற்சியை நீங்கள் செய்யணும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும், சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன்றுக்கு பல மடங்கு வந்து உங்களுக்கு லாபம் அதில் வரும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஏழு ராசிகளுக்கும் இருக்குது. இதில் சிம்ம ராசிகளுக்கு எப்பேற்பட்ட நல்ல நேரம் இருக்குது, என்னென்னலாம் யோகம் நடக்க போகுதுன்ற பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சிம்ம ராசிக்காரங்க வந்து இப்போ ஒம்போதில் குரு இருக்கிறதும் சரி, அதேமாதிரி ஏழாவது இடத்துக்கு சனி வர்றதும் சரி, ரொம்ப யோகங்க, சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப யோகம். நீங்கள் வந்து அதாவது ஒன்றுமே இல்லாதவங்க கூட ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு முயற்சி பண்ணான்னு வச்சிங்களா, அந்த அளவுக்கு லாபத்தை கொடுக்கும், அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும், சரிங்களா? இதில் அதாவது கோடீஸ்வர யோகம் வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் கோடீஸ்வர யோகம் இருக்குது. அப்போ அந்த ஒரு சதவீதம் இல்லையாங்க அப்படின்னு கேட்டால், அந்த ஒரு சதவீதம் ஏன் தெரியுமா இல்லை? சில பேர் இதெல்லாம் நடக்குவாங்க போகுது, அதெல்லாம் முடியாதுங்க, அந்த நெகட்டிவ் எண்ணம் மனசில் இருந்துன்னு வச்சிங்களா, அதுதான் அந்த ஒரு சதவீதம். இல்லைன்னா நூற்றுக்கு நூறுமே உண்டு. ஆக நம்ம ஆயிடுவோம், கண்டிப்பாக நம்ம முயற்சி பண்ணுவோம், ஒரு சேலஞ்சாக எடுத்துப்போம் அப்படின்னு எடுத்து நீங்கள் வந்து களத்தில் தான், சரிங்களா? இல்லை இது நடக்குமா, அது இத்தனை நாள்னு ஒன்றும் நடக்கலையே, இப்போ மட்டும் எப்படி நடந்துட போகுதுன்னா அதுதான் அந்த ஒரு சதவீதம், சரிங்களா? நெகட்டிவ் எண்ணமே வரக்கூடாது, சரிங்களா? அதாவது ஒரு கம்பெனியில் என்ன பண்ணாங்க, சென்னையில் அந்த கம்பெனி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க அந்த கம்பெனியில், சென்னையில் மட்டும். சரிங்களா? ஆறாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அந்த மொத்தம் மூணு இடத்துல இருக்குது அந்த கம்பெனி. அதில் ஒரு கம்பெனியில் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு நாலாயிரம் பேர் வேலை செய்வாங்க ஒரு இடம், அந்த மெயின் இடம் அது. அந்த இடத்துல ஒரு ஐநூறு பேர் என்ன சொல் என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வேலை இல்லை, உங்கள் வேலையெல்லாம் வேற ஒரு நாட்டுக்கு கொடுத்துட்டோம், வெளிநாட்டுக்கு வேற ஒரு நாட்டுக்கு கொடுத்துட்டோம், அவங்க செஞ்சு தரேன்ட்டாங்க, உங்களுக்கு வேலை இல்லை, அதனால் வந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதம் டைம் தரோம், அதுக்குள்ளே நீங்கள் வேறு வேலை பார்த்துங்க, அப்படி மூணு மாதத்தை தாண்டி இருந்தீங்கன்னா உங்களை நாங்கள் வேலையை விட்டு தூக்கிடுவோம் அப்படின்ட்டாங்க. திடீர்னு கூப்பிட்டு ஐநூறு பேரையும் உங்களுக்கு வேலை இல்லை, வேலையெல்லாம் வெளிநாட்டுக்கு நாங்கள் வேற ஒரு நாட்டுக்கு கொடுத்துட்டோம், அவங்க வந்து பண்ணி தரேன்ட்டாங்க, உங்களுக்கு மூணு மாதம் டைம் தரோம், அந்த மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து இது பண்ணலன்னா நீங்கள் வந்து வேறு வேலை தேடிக்கணும், அப்படி இல்லைன்னா உங்களை நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிவிடுவோம், அந்த மூணு மாதம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் உண்டு அப்படின்ட்டாங்க. இப்போயே தூக்கல, உங்களுக்கு மூணு மாதம் வரைக்கும் டைம் தரோன்ட்டாங்க. உடனே ஐநூறு பேருக்கும் என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாருக்கும் குடும்பம் இருக்குது, எல்லாருக்கும் குழந்தை இருக்குது, எல்லாம் குழந்தைங்க படிக்குதுங்க, வாடகை வீட்டில் இருக்காங்க, இஎம்ஐ கட்டின்னு இருக்காங்க, என்னென்னமோ பண்ணின்னு இருக்காங்க. அந்த சம்பளத்தை வச்சு தான் அவங்களுடைய அன்றாட தேவையும் அந்த அந்த மாதத்து தேவையும் பூர்த்தி பண்ணின்னு இருக்காங்க. அந்த சம்பளத்தை நம்பி தான் இருக்காங்க. அந்த சம்பளம் இல்லைன்னா இஎம்ஐ கட்ட முடியாது, ப ஸ்கூலில் பசங்களை படிக்க வைக்க முடியாது, சாப்பிட முடியாது, வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, கரண்ட் பில் கட்ட முடியாது, சிலிண்டர் வாங்க முடியாது. சரிங்களா? ஒரு ஜாலியாக கொஞ்சம் அவுட்டிங்லாம் போய் வர முடியாது, ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு வர முடியாது. அந்த அளவுக்கு சுத்தமாக அந்த சம்பளத்தை நம்பி தான் இருக்காங்க அந்த ஐநூறு பேரும். சரிங்களா? அப்போ எத்தனையோ பேர் ரொம்ப மனசு உடஞ்சி போய் உட்காந்துடுறாங்க, என்னடா பண்ண போகிறோன்ட்டு, என்ன பண்ண போகிறோன்னே தெரில. அதாவது அவங்கவுங்க அதில் சின்ன சின்ன ஒரு டீம் இருக்கும் இல்லைங்களா, அவங்கவுங்க மீட்டிங் போட்டு பேசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு அவங்கவுங்க மீட்டிங் போட்டு பேசிக்கிறாங்க. தவிர என்ன பண்ணலாம், வேலை தான் தேடி ஆகணும், நம்ம சீக்கிரம் வேலை தேடணும் அப்படி இப்படிலாம் பேசிக்கிறாங்க. அதில் எத்தனையோ பேருக்கு என்ன பண்ண போகிறோன்னு ஒன்றும் தெரில. இதுக்கு மேலே அந்த மூணு மாதத்துலேயே வேலை கிடைக்க போகுது. எத்தனையோ பேர் வருஷ கணக்கில் தேடி கிடைச்ச வேலை அது. சரிங்களா? இப்போ மூணு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க, அந்த மூணு மாதத்துலேயே வேலை கிடைக்க போகுதுன்னு எத்தனையோ பேர் இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. சில பேர் வந்து நம்ம ஊருக்கு போய் ஏதாவது வேறு தொழில் பண்ணலாம், சில பேர் ஊருக்கு போய் விவசாயம் பண்ணலாம், சில பேர் ஏதாவது கடை கடை வைக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் எல்லாருக்கும் ஒரு ஒரு யோசனை வருது. அதில் ஒரு பொண்ணு மட்டும் தைரியமாக இருக்குது. சரிங்களா? ஒரு பொண்ணு மட்டும் தைரியமாக இருக்குது. அப்போ வந்து அந்த ஒரு ஒரு எம்ப்ளாயும் பேசிக்கிறாங்க, நீ என்ன பண்ண போற, நீ என்ன பண்ண போற. இப்போ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு டீமில் ஒரு இருபது பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அந்த ஒரு ஒரு டீம்லையும் பேசிக்கிறாங்க, சரி நீ என்ன ஐடியாவில் இருக்க, நீ என்ன ஐடியாவில் இருக்க அப்படின்னும் போது தெரியல என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சரி ஏதாவது வேலை தான் தேடி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இப்படியே ஓட்டின்னு வராங்க. ஒரு பத்து நாள் வந்து யாரும் எந்த வேலைக்கும் போகல, அது இன்டர்வியூக்கும் போகல, சரி வேலை தான் தேடணும் வேலை தான் தேடணும்னு சும்மா பேசின்னு இருக்காங்களே தவிர யாரும் எந்த வேலைக்கும் போகல, எதை வேலையே தேட ஆரம்பிக்கல. சரிங்களா? அதில் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்கிட்ட வேற ஒருத்தர் வந்து கேட்குறாரு, சரி நீ என்ன ஐடியாவில் இருக்க, அந்த மாதிரி சொல்லிட்டாங்களான்னதுக்கும் அந்த பொண்ணு அதுக்கு என்ன சொல்லிச்சு, இது ஒன்றும் நான் இதை ஒன்றும் பெருசாலாம் நான் நினைக்கல, இதை ஒன்றும் நான் பெருசாலாம் நினைக்கல, நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், யாரோட லைஃப்பில் என்ன வேணாலும் நடக்கலாம், இதுதான் நிரந்தரம்னு இல்லை, என்ன வேணாலும் அதாவது முன்னேற்றமும் நடக்கலாம், அதே மாதிரியே முன்னேறாமலும் போகலாம். நாளைக்கு என்ன தெப்பர பண்ண, இது வரைக்கும் நம்ம வேலையில் இருந்தோன்னு ஜாலியாக இருந்தோம், இப்போ திடீர்னு வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க, என்ன வேணாலும் நடக்கலாம், சரிங்களா? ஆனால் அதை கண்டு நம்ம துவண்டு விடக்கூடாது, சரிங்களா? எனக்கு வந்து இதை நான் ஒரு சின்ன சர்க்கிள் மாதிரி தான் இதை நினைக்கிறேன், சரிங்களா? இது வேலை கிடைக்கிறதுக்கு லேட்டாகவே ஆனால் கூட இதை பற்றி நான் ஒன்றும் பெருசாலாம் கவலைப்படலை. எனக்கு நான் அடுத்தது வேறு நான் ஏதாவது வேலை தான் தேடணும், இல்லையா அப்படி இல்லாட்டி நான் வேறு ஏதாவது ஆப்ஷன் நம்ம உடனடியாக முடிவு பண்ணணும், நான் அந்த இதில் இருக்கேன். இதை வந்து நான் ஒரு பெருசாலாம் நான் எடுத்துக்கவே இல்லை, இதை வந்து நான் ஒரு சின்ன சர்க்கிளாக தான் பார்க்குறேன் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டுது. அப்புறம் வந்து அந்த ஐநூறு பேரில் வந்து ஒரு இரநூறு பேர் அடிச்சு பிடிச்சி எங்கேயோ வேலை வாங்கிடுறாங்க, சரிங்களா? எங்கேயோ வேலை வாங்கிடுறாங்க. அதை அந்த மூணு மாதத்துக்குள்ளேயே வேலை வாங்கிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு நூறு பேர் வந்து ஏதோ கடை கடை வச்சுக்கலான்னு சொல்லிட்டு கடை கடை வச்சுறாங்க, பேக்கரி ஷாப்பு, அப்புறம் இந்த மளிகை கடை அந்த மாதிரிலாம் வச்சிடுறாங்க. இன்னும் சில பேர் வேலையே கிடைக்காம சும்மாவே இருக்காங்க. இன்னும் நூறு இன்னும் ஒரு இரநூறு பேர் வேலையே கிடைக்காம அந்த மூணு மாதம் கழிச்சும் வேலையை கம்பெனி விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. போய் வீட்டில் சும்மாவே தான் இருந்தாங்க. வேலை தேடி தேடி பார்த்து அவங்க எப்படி தேடினாங்கன்னு தெரியல, வேலை கிடைக்கல. ஏகப்பட்ட பேர் வறுமை செஞ்சாங்க. ஆனால் அந்த ஒரு பொண்ணு ஒன்று சொல்லிச்சு இல்லைங்களா, இதை நான் ஒரு சின்ன சர்க்கிளாக தான் நினைக்கிறேன் அப்படின்னு. அந்த பொண்ணுக்கு ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு மூணு வருஷம் கழித்து பார்த்தா அது ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்குது அந்த பொண்ணு, சரிங்களா? பெரிய போஸ்டிங். அதுக்கு வந்து வேலை கிடைச்சதோட கிடையாது, அதோட நம்பிக்கை வந்து அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹையர் லெவல், ஒரு மேனேஜர் லெவலில் அந்த பொண்ணு ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்தது. அப்போ தான் நான் நினச்சேன், ஓஹோ, அந்த பொண்ணோட நம்பிக்கை தான், அந்த பாசிட்டிவிட்டி திங்கிங் தான் அந்த சீட்டில் அதை உட்கார வச்சிருக்கு. கிட்டத்தட்ட இங்கே ஒரு நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கின பொண்ணு அங்கே வந்து ஒரு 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 லட்சம் கிட்ட ச சேலரி வாங்குற ஒரு பொசிஷனில் இருந்து, எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பொண்ணோட சறுக்கலான நேரத்துலையும் என்ன சொல்கிறது, ஒரு இக்கட்டான நேரத்துலையும் அதோடைய நம்பிக்கை கைவிடலை. இது வரத்தான் செய்யும் வாழ்க்கையில், சகஜம்தான், வெற்றியும் தோல்வியும் சகஜம்தான். ரெண்டுத்தையும் ஒரு வாரம் பார்க்கணும். வெற்றியாக இருக்கும்போது ஓகே, தோல்வி வரும்போது அடுத்து நம்ம என்ன பண்ணோம், அதனால் வந்து நம்ம மனசை தளர்ந்துருது தளர விட்டுறக்கூடாது. அது கிடைக்குதோ கிடைக்கலையோ நம்ம வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப தைரியமாக இருந்தது அந்த பொண்ணு. க கடைசியில் வேற ஒரு கம்பெனியில் பார்க்கும்போது ஒரு மேனேஜர் லெவலில் வெளிநாட்டிலேருந்து வர கிளைண்ட் இருக்காங்களே வெளிநாட்டில், அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணுறது அந்த கம்பெனி சார்பாக, அந்த கம்பெனி சார்பாக அந்த வெளிநாட்டிலேருந்து ஒரு இது இன்டர்வியூ எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்டர்வியூ எடுக்கிறது எடுக்கிறது பெரிய ஒரு ப்ராசஸில் ஒரு பெரிய லெவலில், சரிங்களா? இப்போ பெரிய போஸ்ட்டில் அந்த பொண்ணு இருந்தது. என்னன்னா அந்த பொண்ணோட நம்பிக்கை உழைப்பு தான். என்கிட்ட உழைப்பு இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது, நான் எந்த கவலையும் பட தேவையில்ல. நான் அதே மாதிரி அங்கே வந்து அந்த ஒரு கம்பெனி விட்டு தூக்குனாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு ஐம்பது பேர் என்ன பண்ணாங்க, ஈஸியான வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க, சரிங்களா? அவனுங்க வந்து அந்த கம்பெனி தான் வாழ்நாள் கதினே இருந்தானோ, வாழ்நாள் முழுக்கவே அந்த கம்பெனி தான் தலையெழுத்துன்னு இருந்தானுங்க. அவங்களுக்கெல்லாம் வேலையே கிடைக்கல, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா திறமையை வளர்த்துக்காம சும்மா ஜாலியாக சின்ன சின்ன வேலையை வச்சுக்கின்னு ஈஸியான வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படியே ஓட்டிக்கின்னு இன்க்ரிமெண்ட் வாங்கிக்கினேன், அந்த டீம் லீடர் மேனேஜரெல்லாம் நல்லா காக்கா பிடிச்சிக்கினேன், அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இது வந்ததும் அவங்களால என்ன பண்ணுறதுனே தெரியல, அவங்களுக்கு வேலையும் கிடைக்கல. எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் திறமையை நீங்கள் பயன்படுத்தணும், நம்பிக்கையோடு இருக்கணும், முயற்சி செய்யணும், உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். அந்த பொண்ணு மேலே அதை வச்ச நம்பிக்கை தான் அந்த ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்குது. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க மிகப்பெரிய திறமைசாலி. நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்ததுக்கே மிகப்பெரிய கொடுத்து வச்சவங்க. சரிங்களா? நீங்கள் வந்து நம்ப நம்புறீங்களோ நம்பலே தெரியாது, பன்னெண்டு ராசிலே நம்பர் ஒன்று ராசி சிம்ம ராசி, அதை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நம்பர் ஒன் ராசி சிம்ம ராசி. இந்த உலகத்தையே ஆள்ற ராசி சிம்ம ராசி, அதை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ பெரிய மன்னர்களும் சரி, சிறு மன்னர்களும் சரி, அனைவருமே எழுபது சதவீதம் சிம்ம ராசியில தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த இந்த உலகத்தையே ஆளக்கூடிய தகுதி, ஆளக்கூடிய திறமை, அந்த மக்களுக்கு எல்லாமே கரெக்டாக செய்கிற அந்த ஒரு தைரியம் எல்லாமே உள்ள ராசி சிம்ம ராசி. இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். உங்களுடைய இலக்கு வந்து கோடீஸ்வரனாக தான் இருக்கணும். நம்ம வந்து கோடீஸ்வரன் ஆகணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் கரெக்டாக முயற்சி மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன் உங்களை தேடி வரும். சரிங்களா? அதுவும் ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு கிடையாதுங்க, பத்து மடங்கு தேடி வரும். சோசியல் மீடியாவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஜவுளித்துறையாக இருக்கலாம், உணவு துறையாக இருக்கலாம், அந்த மாதிரி கட்டுமான துறையாக இருக்கலாம். எந்த இதில் நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சி பண்ணுறீங்களோ எல்லாமே இருக்கும். வெளிநாட்டுக்கு போகலாம், உங்களுக்கு வந்து இங்கே த தமிழ்நாட்டிலே வேலை கிடைக்கும், எங்கே வேலைனாலும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் முயற்சியை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிகப்பெரிய கோடீஸ்வரங்க, உங்களை அசைச்சிக்க யாராலுமே முடியாது. சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களோட இலக்கு வந்து நம்ம வந்து ஒரு கோடீஸ்வரன் ஆகணுன்ற அந்த இலக்கை நோக்கி போகணும். சரிங்களா? இப்போ சென்னைக்கு போகிறீங்க, போகும்போது ரோடு உங்களுக்கு மட்டுமா இருக்கு, எதற்கால வரும் பஸ்ஸு, குறுக்கால விட்டு நிற்பாங்க, சிக்னல் விழும், அதை எல்லாத்தையும் பார்த்து வளைவு நெளிஞ்சு கரெக்டாக இது பண்ணிட்டு போகணும். சரிங்களா? அதுதான் உங்களுடைய பயணமாக இருக்கும். அதை விட்டுட்டு வழியில் எவனாவது சண்டை வளர்த்தானா அவங்ககிட்ட நீங்களே இறங்கி பிரச்சனை பண்ணுறது அது இருக்கக்கூடாது. அவன் பிரச்சனை பண்ணுறான்னா அவன் பிரச்சனை பண்ணுறதுக்குனே பிறந்தவன் அவன். சரிங்களா? அவனுக்கு பிரச்சனை தான் உலகம். உங்களுக்கு அப்படி கிடையாது. நீங்கள் எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேரணும். சரிங்களா? அடுத்தவன் ஏதாவது ஒன்று சொல்லுவான். இப்போ நான் ரோட்டில் நடந்து போகிறீங்க, நாலு நாய் குலைக்குது. சரிங்களா? நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க, அது எங்கேயோ குலைச்சா போதும், அதுக்கு அதோட வேலை குலைக்கிறது இல்லை. துருத்தின்னு வருதா திரும்பி பாருங்க, அது ஓடிடும். சரிங்களா? இதை தான் பண்ணணும். அதை விட்டுட்டு எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் எதிரிங்க கிட்ட நீங்கள் வந்து உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுவாங்க, ஏதாவது பிரச்சனை பண்ணுறது கூட வருவாங்க. நீங்கள் எதுவுமே நாலு அடி அடித்தா கூட வாங்கிக்கிங்க. சரிங்களா? நாலு அடி அடித்தா கூட அதை வாங்கிட்டு நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. நீங்கள் திருப்பி அடித்தா தான் பிரச்சனை வரும். அவனுக்கு பிரச்சனை, உங்களை எப்படியாவது கெடுக்கணும்னு நினைப்பான். சரிங்களா? ஏன்னா நீங்கள் வளர்ந்துக்கிட்டு வரீங்க, வளர்றீங்க, நீங்கள் பெரிய ஆளாக ஆகிறீங்க, அது வந்து அவனால் தாங்க முடியாது. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய வரம் மாதிரி. சரிங்களா? லாட்ரி சீட்டு வாங்கினா கூட உங்களுக்கு லாட்ரி விழும், அந்த அளவுக்கு யோகம் நல்லா இருக்குது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரம் இருக்குது. இந்த இப்போ டிசம்பர் இருபது சனி பெயர்ச்சியிலேருந்தே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இருக்குது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதேமாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.